Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு பெரிய செய்தி, ஆமாம்மா பெரிய செய்தி, இந்திய அளவில் உலக அளவு செய்தின்னு நம்ம சொல்லலாம். அதாவது சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன், திமுகவை சேர்ந்த திமுகவின் நிர்வாகியாக இருந்த ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கான். நான் கூட இந்த கைதுன்னு சொன்ன உடனே நினைச்சேன், தமிழக போலீஸ்காரங்க பயங்கர வேகமாக இறங்கி களத்தில் இறங்கி உடனே பிடிச்சி கையில் கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்குறதுக்கு செய்துட்டாங்களோ பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போய் படித்து பார்த்தா ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் கைதாகிருக்கான் அந்த நாய். இவனை கைது பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. இதில் தான் நம்ம யோசிக்கணும். அவங்க வந்து சல்லடை, நாடு முழுவதுக்கு சல்லடை போட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓட முடியாத அளவுக்கு எல்லாம் டைட் பண்ணி கப்பலெல்லாம் கடந்து போகிறதுக்கு இவங்களுக்கு அது 17,000 கோடி அளவுக்கு பண்ணக்கூடியவனுக்கு சாதாரண விஷயம் தானே, சுவிட்சு போய் இடபாடு தானே. வெளிநாட்டுக்கு ஒரு கப்பலை டிஆர் பாலுக்கு கப்பல்லே உள்ள ஏறி போயிட்டே இருக்கலாம், யாரு கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படி தானே. ஆனாலும் அவ்வளோத்துலேயும் அவங்க செக் வச்சுருக்காங்க. சேட்டலைட் மூலமான உதவியை நாடி இருக்காங்க. சேட்டலைட் மூலமாக எந்த நாடு எங்கேயும் தப்ப முடியாத அளவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் நேரடியாக இதில் தலையிட்டிருக்கார். தலையிடலைன்னு சொல்ல முடியாது. சென்னையில் பேசும்போது அவருடைய தொனி, அவருடைய அந்த வார்த்தைகள், அவர் பேசும்போது அவருக்கு முகத்தில் இருந்த கோபம், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அது 4ஆம் தேதி சென்னைக்கு வந்து சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அந்த வெளிப்பாடு, அடுத்த தலைமுறை நமக்கு நாசமாக போக போகுது இந்த போதைப் பொருட்கள்னால. அது திமுக காரங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. திமுக காரங்க கொள்ளையடித்த பணத்தெல்லாம் முழுவதையுமே வரக்கூடிய தேர்தலுக்கு பிறகு அவ்வளோத்தையும் நான் பிடுங்குவேன் அப்படின்னாரு. பிடுங்கி தமிழர்களுக்கே கொடுப்பேன் அப்படின்னாரு. கொள்ளையடிச்ச ஒருத்தன் கூட தப்ப முடியாதுலாம் சொன்னார். அதே சமயத்துல தான் இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசும்போது நம்முடைய சந்ததிகளெல்லாம் நாசம் பண்ணிட்டு இருக்குது இந்த போதைப் பொருள், இது மிக மிக ஆபத்தானது, இதை சகித்து கொள்ளவே முடியாது அப்படின்னாரு. எல்லாம் சொன்னாரு. அதனால நிச்சயமாக பிரதமர் அலுவலகத்திலிருந்து இதுக்கு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்ததா தான் சொல்றாங்க. நேரடியாகவே பிரதமரே களத்துல இறங்குனதா தான் சொல்றாங்க. இதை வந்து சகிக்க முடியாது, இதை அப்படியே விட்டுட்டு இருந்தா சரியா இருக்காது, இது வந்து மொத்த இந்தியாவையும் இது பாழ்படுத்திடும், அடுத்த தலைமுறையை நாசம் பண்ணிடுங்கிறது உறுதியான உண்மையான விஷயமும் கூட. அதனால அவர் நேரடியாக இறங்கியிருக்காரு. அதனுடைய விளைவாக ராஜஸ்தான்ல பாருங்க, இந்த எத்துவாளியை பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் இருப்பான்னு எல்லாரும் சந்தேகப்படுவாங்களாம். அதே மாதிரி இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் அந்த மாதிரி நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு தோஸ்தா இருக்கக்கூடிய தோழர் ஆட்சி செய்யக்கூடிய கேரளாவில் போய் பதுங்கிடுவாங்க. அங்கே நிறைய முஸ்லீம்கள் நிறைய இடங்கள்ல அடர்த்தியாக இருக்காங்க, அதனால அந்த மாதிரிப்பட்ட கிராமங்களில் போய் பதுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்புறத மாதிரி எல்லாம் ஏற்பாடை செய்துக்கிட்டு அப்படியே நான் ராஜஸ்தான் போய் ராஜஸ்தானில் போய் தங்கினா பதுங்கினா தெரியாதுல்ல, அது வந்து Bjp கவர்மெண்ட்டு, அது இப்போ வந்திருக்கு பாருங்க. குஜராத்தில் போய் பதுங்கலை, குஜராத்தில் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக எத்தனை 20 வருஷத்துக்கிட்ட அங்கே இருக்கிறதுனால அங்கே வந்து ஏதாவது ஒரு சின்ன இதுனா கூட 20 ஆண்டுகளுக்கு மேலாவே பாஜக ஆட்சிங்கிறனால எல்லாமே வலுவாக இருக்குது. அங்கே ஏதாவது மூவ் பண்ணால் கூட கண்டுபிடிச்சி விடுவாங்க. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சனால அங்கே போகாமல் ராஜஸ்தான் இவ்வளோ நாளும் காங்கிரஸ் ஆட்சி, இப்போதான் அது பாஜகவுக்கு வந்திருக்கு. அப்படின்னா கிரவுண்ட் லெவலில் நிறைய இது வந்து இவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்பி அழகாக ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் போய் பதுங்கியிருந்த ஜாபர் சாதிக்க தூக்கிட்டாங்க. பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், தொடர்ந்து தொடர் குற்றவாளி. இவனுக்கு வந்து என்ன செய்யறோம்னு தெரியும், இது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்னு தெரியும். பெரிய லெவலில் உள்ள ஆட்கள் எல்லாம் இதில் வந்து மாட்டினா நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதும் தெரியும். அதனால தான் அவன் திமுகவில் பொறுப்பு வாங்கி சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருங்கிற பொறுப்பையும் வாங்கி வெளிநாடுகளில் சென்னையில் நடந்த பல்வேறு திமுக நிகழ்ச்சிகள்லாம் இவனே பணத்தை வாரி வீசி அதே மாதிரி தாரை வார்த்திருக்கான், பணத்தை அள்ளி கொடுத்துருக்கான். சேகர் பாபுலேருந்து தர்மபத்தினி கனிமொழி, அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் மு.க. ஸ்டாலின், இவங்க யாருமே தப்பலை, எல்லாரும் அவன்கிட்ட பிச்சை எடுத்திருக்காங்க, எல்லாரும் வாங்கியிருக்காங்க, எல்லா ட்ரஸ்ட்டுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாம் வாங்கியிருக்காங்க. இன்னும் என்னென்ன வழியில வாங்குறாங்கன்னு தெரியாது. துர்கா ஸ்டாலின் இதில் உள்ள இருக்க மாதிரி தான் சொல்றாங்க. இப்படி அவங்க இஷ்டத்துக்கு ஏகப்பட்ட, நீங்க பணத்தை ஒருத்தன் வந்து 50 கோடி 100 கோடின்னு கொடுக்குறான்னா எவன் வேண்டான்னு சொல்லுவான். ஆனா ஒரு நல்லவனா இருந்தா யோசிக்கணும், இவனுக்கு எதுக்கு இந்த பணம், எப்படி இந்த பணம் வந்துச்சு, இவன் ஏன் தாராங்கிறத யோசிக்கணும், அப்படி தானே? அது யோசிக்கிற அளவுக்கு மூளை வந்து நம்ம முதலமைச்சர் குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்? அது கிடையாது இல்லை. அதனால வந்து இவங்க வந்து தாராளமாக நல்லா வாங்கி வாங்கி நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. என்ன விஷயம்னா, இவன் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சினிமா, கட்டுமான நிறுவனம் இதிலெல்லாம் வந்து நான் வந்து என்னுடைய இதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஹோட்டல் தொழில், இந்த 3 இதுலேயும் இதில் நான் வந்து பண்ண அதில் இதன் மூலமாக கொள்ளையடித்த பணத்தை நான் இதில் சினிமா துறையில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து மங்கைங்கிற படத்தை எடுத்திருக்கேன். மங்கை படம் ஆடியோ ரிலீஸ் வெளியிட்டது யாரு? துர்கா, அதாவது உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிறிஸ்டினா, கிருத்திகான்னு சொல்கிறீங்களா? சரி வச்சுடுங்க, கிருத்திகா தான் வெளியிட்டது. அப்போ அவங்க வந்து எதுக்கு இதில் வெளியிடணும், ஆதாயம் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் ஏன் வெளியிடணும் அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இவங்க சில கோடிகளை அங்கே அழுதுருக்காங்க. ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டோ என்னதோ ஒன்று கரும, அதெல்லாம் இன்னும் விசாரணையில் வரும் அது. அப்போ அவங்க அந்த படத்தில் தொடர்பு. அடுத்து வந்து எடுத்த என்ன அடுத்த படம் முக்கியமான படம் இப்போ அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கிறது என்னது? இறைவன் மிகப்பெரியவன். உண்மையிலே இறைவன் மிகப்பெரியவன் தான். அழகாக காட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்களா? அடுத்தானே நீங்களே போதைப் பொருளை உருவாக்குவீங்களா? நீங்களே அதை பாருங்க. இந்த போதைப் பொருளை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு இது சூடோமெட்ரைன் அப்படிங்கிறது தான் அந்த கெமிக்கல், அந்த பொருளுடைய பேர். இதை மெடிசன், அதாவது மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டு கொண்டு போகிறதுக்கு அதுக்கு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனி. அப்புறம் இதை இங்கேருந்து பரிமாற்றம் பண்ணுறதுக்கு கொரியர் சர்வீஸ் ஒரு கம்பெனி. இப்படி போகுது பாருங்க. அப்புறம் இதை வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு உணவுப் பொருளை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு கம்பெனி, அப்படி பேரில் ஒரு கம்பெனி. அதில் வந்து அமீர் பார்ட்னர்.
அப்புறம் வந்து இதெல்லாம் அங்கே அந்த மக்களுக்கு வந்து இவன் வச்சிருக்கக்கூடிய எல்லா உணவகங்களையும் செக் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு உணவகங்கள்லையும் டீ கடைகள்லையும் அந்த டீல போதைப் பொருளை கலக்குறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பாக திருச்சி ஏரியாவில் சொல்றாங்க. திருச்சிக்கு அந்த பக்கம் மணப்பாறை அங்கே இங்கெல்லாம் உள்ள குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சில கடைகளில் மட்டும் சம்மந்தம் இல்லாமல் அந்த டீனுடைய டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. கூட்டமாக அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா அதில் ஏதோ ஒன்றை வந்து கலக்குறாங்க, டீல டீ தூளோட சேர்த்து கலக்குறாங்க. அது வந்து அது அது ஏதோ ஒன்றை கொடுக்குது குடிக்கிறவனுக்கு, அதனால அவன் அந்த கடைக்கு படம் எடுத்து போறாங்கிற மாதிரி ஒரு நண்பர் சொன்னார். இதை நிராகரிக்க முடியாது, கண்டிப்பாக இதில் வந்து இருக்கும். அதே மாதிரி பிரியாணி கடையை திறந்து வச்சிருக்கவங்க பிரியாணி இதுலையும் இது மாதிரியான கலக்கல் ஏதோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் குற்றம் சொல்றாங்க. அப்படின்னா உணவுத்துறை தான் இதை வந்து செக் பண்ணி, இந்த உணவுத்துறை, காவல்துறை இதெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு தான் அவங்க வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் கோபாலபுரத்துக்கு கொத்தடிமை வேலை செய்யறதானே நம்முடைய கடமை அப்படின்னு நினைக்கிறதுனால இதெல்லாம் கண்டுபிடிச்சாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க, கண்டுபிடிக்க மாட்டாங்க. கிராமத்தில் உள்ள இது வரைக்கும் போச்சுது, கஞ்சா போச்சுது, அமீன் போச்சுது, கராயின் போச்சுது, கோகைன் போச்சுது, அது இதெல்லாம் வந்து பழைய கதை. இப்போ சிந்தட்டிக் ட்ரக்ஸாக இப்போ அங்கே போயிட்டு இருக்கு. இப்போ மெத்தபெட்டமைன் வந்து சர்வசாதாரணமாக மதுரை ரயில்வே ஸ்டேஷன்லேயே பிடிக்கிறாங்க. ஆனால் சங்கர் ஜிவால் வந்து தமிழ்நாட்டில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாரு. என்ன கணக்குன்னு தெரியல. இன்னொரு தகவல் சொல்றாங்க, சங்கர் ஜிவாலுடைய குடும்பம் சமீபத்தில் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துச்சு, அதுக்கு ஸ்பான்சரே வந்து ஜாபர் சாதிக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் போலீஸ் தரப்புல இருந்து கசிஞ்ச தகவல், வெளியே வந்த தகவல். இது என்ன செய்ய போறீங்க இதுக்கு? இதுக்கு அது ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல. அப்படின்னா இவன் அதெல்லாம் அவர் சர்டிஃபிகேட் கொடுத்தார்ல. ஜாபர் சாதிக்கு மேல ஒரு 2013ல ஒரு கேஸ் இருந்துச்சு, அது வந்து இப்போ அதுல இருந்து விடுதலை ஆயிட்டாரு அப்படிங்கிறாரு. இவர் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினுடைய அதிகாரியா வேலை பார்த்தவர் ஜாபர் சாதிக், சங்கர் ஜிவால். என்ன செய்ய போறீங்க இப்போ? அப்போ எல்லாமே ஈரல், நுரையீரல், கல்லீரல், எல்லா ஈரலும் கெட்டு போச்சுல, எல்லாம் நாசமாக போயிட்டல. இதுதான் நல்ல விஷயம். இப்போ இதில் என்னன்னா, இவர் வந்து ஜாபர் சாதிக்கு வந்து அதுலேருந்து கொள்ளையடிச்சப்பட்டார். அப்போ அவன் முதலே திட்டமிட்டுட்டான், நாம வந்து என்னைக்கா ஒரு நாள் சிக்கலில் மாட்ட போகிறோம், என்னைக்கா ஒரு நாள் சிக்க போகிறோம். அப்போ சிக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? நமக்கு வந்து நிறைய பேரை மாட்டி விட்டுட்டு போயிடணும். நிறைய பேரை நமக்கு, ஏன்னா அப்போ தான் நம்ம காப்பாற்றப்பட முடியும். அப்போ அவன் என்ன பண்ணுறான், நேரா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வரைக்கும் அவனுடைய இதை பயன்படுத்தி கிளீனாக கட்சியில் இந்த பொறுப்பெடுத்து இதை செய்தான் அதை செய்தானே கணக்கில் வச்சுட்டு சேகர் பாபு, பிச்சை வாங்கின ஆட்கள் சேகர் பாபு, அப்புறம் வந்து கனிமொழி, அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், அவர் சினிமாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இவர் கொடுத்துருக்கையில் வெறுமனே வந்து இந்த மங்கை, இறைவன் மிகப்பெரியவன் இந்த மாதிரி படத்தை மட்டும்தான் இவர் எடுத்தாருன்னு இல்லை, இது போக நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரா அப்படின்னா அது அநேகமாக ரெட் ஜெயின் மூலமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது பெரிய லெவலில் நடந்திருக்கு. அதனால உதயநிதி ஸ்டாலின் வந்து இதில் சிக்குகிறார் அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறாங்க. அதே மாதிரி அமீர், அது இறைவன் மிகப்பெரியவன்கிற படத்துக்கு வந்து டைரக்டர் அவர். யுவன் சங்கர் ராஜா இன்னொரு ஆள், அவர் அந்த ஈர வெங்காயம் திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு ட்வீட் எல்லாம் போட்டு நடந்துச்சு, இதை ட்ரக்ஸ்னால இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, அது 18 வயசுலேருந்து 36 வயசுக்குள்ளே இவ்வளோ பேர் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதெல்லாம் திடீர்னு சம்மந்தம் எல்லாம் போட்டு நடந்தார். என்ன கதை? அவர் அந்த படத்தில் வந்து இசையமைப்பாளர்.
இப்போ அந்த ஈர வெங்காயமும் இப்போ சிக்குது அதில். ஏன்னா எல்லாமே அதில் இப்போ இது வெறுமனே அதில் நான் வேலை பார்த்தேன்னு சொல்லிட்டு தப்பிக்கலாம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அதையும் தாண்டி இவங்க எவ்வளோ பண பரிவர்த்தனை எங்கெங்கே என்ன பண்ணாங்க கதையெல்லாம் இப்போ வெளியே வந்துடும்ல. அப்போ அங்கே மாட்டுது. அப்புறம் வெற்றி மாறன் ஒரு மாறன் இருக்கார்ல, இந்த ஈர வெங்காயம் அதில் நெருக்கமாக இருக்குது, அதுவும் இப்போ மாட்டுது. அது இறைவன் பெரியவன்கிற படத்துக்கு அவர் தான் வந்து கதை முடிஞ்சு போச்சா. அப்புறம் வந்து விஜய் சேதுபதி, இவர் வந்து இவங்களுடைய கடையை திறக்க விழாவிலேருந்து எல்லா விழாவுக்கும் இவர் தான் பார்ட்னராக இருக்கார். அப்படின்னா இவரும் அதில் வந்து மிகப்பெரிய ஆதாயம் பெற்ற ஒரு நபராக இருக்கார். அதனால இவருக்கும் அதில் ஏதோ ஒரு வகையில் எந்த தொழிலில் நமக்கு தெரியாது, இடம் வாங்கி போட்டிருக்கலாம், என்ன கர்மத்தையும் பண்ணியிருப்பாங்க, பண்ணுறதெல்லாம் பண்ண இந்த மாதிரி தானே. அப்போ ஒரு பக்கம் அரசியல் செல்வாக்கு உள்ள ஆட்கள், அரசியல்னா திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள், அமைச்சர்கள், இவங்கெல்லாம் இவங்க வந்து பண்ணியிருக்கதாக இவர் சொல்லியிருக்காரு. பேர் என்ன அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை, வெளியிட்டு அவன் அவன் பதுங்க ஆரம்பிப்பான், அதுதானே கதை. ஆனால் இப்பவுமே பதுங்கிடுவாங்க. அங்கே சொல்லி அவன் பிடிப்பட்ட உடனே நமக்கு சிக்கல். முதலமைச்சர் எங்கே போய் பதுங்குவார்? உதயநிதி ஸ்டாலின் எங்கே போய் பதுங்குவார்? ஓங்கோலில் போய் செம்ம ஒரு பள்ளமா அங்கே கிராமத்தில் போய் பதுங்குவாரோ? இல்லை எங்கே போய் பதுங்க போறாரு தெரியல. அப்போ இதில் நிறைய பேர் இப்போ மாட்ட போகிறாங்க. இது 3 ஆண்டுகளாக தான் இவர் வந்து கொடி கட்டி பறந்திருக்காரு. கிட்டத்தட்ட 3500 கிலோகிராம் சூடோ மெட்ரைன்கிற பொருள், அதாவது இந்த மெத்தபெட்டமைன் அப்படிங்கிற போதைப் பொருளை தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருள் தான் சூடோ மெட்ரைன். அந்த சூடோ மெட்ரைனை இவங்க வெளிநாட்டுக்கு கடத்துறது தான் வந்து உணவுப் பொருளுங்கிற பேரில் அதை வந்து தேங்காயினுடைய பவுடர்னு சொல்லி அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி இங்கேருந்து அனுப்பி அதில் தான் இவங்க சிக்கினது. அதுக்கு ஒரு ஏற்றுமதி கம்பெனி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, உணவுப் பொருள் ஏற்றுமதி செய்கிற ஒரு நிறுவனம் மாதிரி கணக்கில் எழுதிட்டு கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தான் அமீர் பார்ட்னர். எத்தனை பிரியாணி கடையை வந்து ஜாபர் சாதிக்கு வச்சிருக்கானோ அதில் பெரும்பாலான கடையில் வந்து அமீர் பார்ட்னர். முடிஞ்சு போச்சா. அப்புறம் இன்னொன்று இருக்குது, இவங்க அப்பனும் அமீர் ஜாபர் சாதிக்கு அப்பனும் வந்து இதே தப்பை தான் செய்திருக்கா. என்ன இதை பண்ணால் அவர் இதுக்கு முந்தின லெவல், அதை திருட்டி வீசிட்டு இந்த மாதிரி பட்டது. இவனுக்கும் அதில் தொழிலில் ஈடுபட்டிருக்கான், இவன் தம்பி இவனும்லாம் ஈடுபட்டிருக்கான். அப்போ ஈடுபட்டு அதுக்கு பிறகு அடுத்த லெவல் கஞ்சா கடத்தல், அப்புறம் அதுக்கு அடுத்த லெவல் வந்து கோக்லைன் அந்த மாதிரி ஆரம்பித்து சர்வதேச லெவலில் போயிருக்காங்க. 2019 38,000 கிலோகிராம் அளவுக்கு இங்கேருந்து மலேசியா கடத்தி அதில் சர்வதேச அளவுலேயே மாட்டிக்கிட்டாங்க. மாட்டி அதில் தான் ஜாமீன் கிடச்சி வெளியே வந்திருக்கு. வந்த பிறகு இதெல்லாம் செய்கிறான். இது எப்படி முதலமைச்சர் தெரியாது? இந்த ஃப்ளாஷ்பேக் கதையெல்லாம் தெரியாதா? அப்போ இந்த கடந்த 3 வருஷத்துல கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சிட்டான் சர்வதேச அளவில் பெரிய லெவல். அப்படின்னா அரசாங்கத்தை, அதாவது மு.க. ஸ்டாலின் குடும்பத்துக்கு தெரிஞ்சுதான் இது நடக்குது, உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. நீ என்னத்தையும் பண்ணிட்டு போய் எங்களுக்கு இவ்வளோ கொடு, அதானே அந்த குடும்பம் அப்படிதான், கருணாநிதி குடும்பம் அப்படித்தானே யோசிக்கும். நீ என்னன்னே எக்காடம் கட்டு போ, எனக்கு அது பரவாயில்ல, எனக்கு இவ்வளோ கொடு, முடிஞ்சு போச்சு. அழகாக கொடுத்து நீட்டாக அடிச்சு தூக்கிட்டாங்க. இப்போ மாட்டிட்டாங்க. அதான் இறைவன் மிகப்பெரியவன் படம் எடுத்தாங்கல்ல, க்ளீனாக இறைவன் பெரியவன் தாங்கிறத அழகாக சொல்லிட்டாரு, மாட்டிக்கிட்டாங்க. இப்போ மாட்டினதில் இப்போ வந்து ஜாபர் சாதிக்கு மட்டும் இல்லை, இனிமேல் வந்து அவங்க தம்பி இப்போ அவனே உண்மையை சொல்லிட்டான். பெரும் புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்குங்கிறத இந்த இதை விசாரணை எடுத்துட்டு பாருங்க, ஞானேஸ்வர் அவர் வந்து சொல்லிட்டார். ப்ரெஸ் மீட்ல வெளியிட்ட அந்த டிப்டி கமிஷனர் இருக்கார்ல, அவர் வந்து இதை சொல்லிட்டார். பெரும் புள்ளிகள், பெரும் புள்ளிகள் தமிழ்நாட்டில் யாருன்னு நினைக்கிறீங்க? முதலமைச்சர் குடும்பத்தை சொல்றாங்க. முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக இருக்காருன்னு சொல்றாங்க. அதான் பெரும்புள்ளி, மிகப்பெரும் புள்ளியில் அது. முதலமைச்சரே mkstalin கைது பண்ணா என்ன, இதுல ஈடுபட்டிருக்காருன்னு சொன்னா என்ன, உதயநிதி ஸ்டாலின் ஈடுபட்டிருக்காருன்னு சொன்னா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. அப்புறம் இன்னொன்று வந்து கட்டுமான தொழிலில் இவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு ஒரு தகவல் சொல்றாரு. ஜி ஸ்கொயர்ல இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்கிற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்து பணம் எங்கே எவன் கொடுத்தாலும் வாங்கிடுவாங்கல்ல, அதானே இன்வெஸ்ட்மெண்ட்டு. நான் வந்து 500 கோடி தரேன், 1000 கோடி தரேன், ஓஎஸ் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் தானே. அதை வச்சு அங்கங்கேயே வாங்கி போட்டோம், லாபத்தை நாங்கள் சுருட்டிடுறோம், கொஞ்சம் கொஞ்சம் தாரோம். அதெல்லாம் பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுறதுக்கும் மற்ற பல்வேறு விஷயங்களுக்கு அது யூஸ் ஆகுது. அப்போ அதுக்கு வந்து அதை கரெக்டாக பயன்படுத்தி இப்படி தான் அவங்க செய்கிறாங்க. படத்தில் பணத்தை போட்டால் இப்போ வந்து கமலஹாசன் நடித்த படம் இருக்க கடைசி விக்ரம், அந்த படத்துக்கு எவ்வளோ கோடி வசூல் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? 400 கோடிக்கு மேலே வசூலானதாக கணக்கு எழுதியிருந்தாங்க. 400 450 கோடியை வந்து வசூலானதாக வெளியே செய்தி விட்டுருந்தாங்க. என்ன கணக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை தேட்டர் இருக்குது? 1000 தேட்டர், 1100 அவ்வளோதான் வருது. அதில் வந்து இந்த புது படங்களெல்லாம் ரிலீஸ் ஆகக்கூடியதுக்கு தகுதியான தேட்டரே ஒரு 900 சில்லற தேட்டர் தான் இருக்குது. அதில் இன்னும் இத்தனை கல்யாண மண்டபம் மறைச்சே தெரியல. இந்த 900 தேட்டரில் இந்த இவங்க ரிலீஸ் பண்ணதே 300 தேட்டருக்கு மேலே தான் ரிலீஸ் பண்ணாங்க, அவ்வளோதான். அப்போ மற்ற தேட்டரில் மற்ற படங்கள் தான் ஓடிட்டு இருந்தது. ஸோ 300 தேட்டரில் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணி அந்த படம் எப்படி 400 கோடி ரூபாய் வசூல் பண்ணோம்? ஒரு பேன் இண்டியா மூவினா வசூல் பண்ணிடும், அது வேற கதை. இது இவரோட அதுவும் முதல் 2 நாள் நல்லா பேசப்பட்டுச்சு படம். ஆனால் பேச வச்சாங்க, பேசுனாங்க, உண்மையிலே படம் நல்லா இருக்கு அப்படி இப்படிலாம் பேசுனாங்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு பிறகு அதை காணவே இல்லை, தேட்டரில் கூட்டமே இல்லை. அப்புறம் எப்படி 400 கோடி, 300 கோடி, 400 கோடி, 450 கோடி எப்படி வசூலாகும்? வசூலாகாது. அப்போ கணக்கில் 450 கோடின்னு எழுதிட்டு நீங்கள் பிளாக்கை ஒயிட்டாக மாற்றினீங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாமா? இதான் இந்த வேலை தான். அந்த பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுறதுக்கு சினிமா துறையை நல்லா பயன்படுத்துகிறாங்க. அதில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நல்லா பயன்படுது, அழகாக வச்சுக்கிறாங்க. இவங்க என்ன டிசிஆர் ரிப்போர்ட் கேட்டாலும் கொடுப்பாங்க தேட்டருக்காரங்க. கொடுத்தா ஆகணும், வேற வழி இல்லைன்னா கரண்டை பிடிங்கி விட்டுற மாட்டாங்க. அப்போ என்ன வேணாலும் இவங்க பண்ண முடியும் அதிகாரத்தில் இருக்கனால. அதனால கரெக்டாக அதை செய்கிறாங்க. அப்படிதான் எனக்கு அந்த அந்த படம் வரும்போது எனக்கு நல்ல கமலஹாசனுடைய படம் வரும்போது நல்ல சந்தேகம் உண்டு. ஏன்னா அது வந்து கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் பெருசாக ஓடலை, ஆல் இந்தியா லெவலில் அந்த படம் ஓடலை. இப்போ 1-2 இடத்துல போட்டாலும் பெருசாக இல்லை அது. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் வரக்கூடிய கலெக்ஷன் வந்து இவ்வளோ கோடிகளை தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படின்னா இந்த இதெல்லாமே வந்து பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுறதுக்கு அழகான ஒரு திரைக்கதை அமைச்சு ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு நியூஸுக்கு வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்துட்டு இப்போ கணக்கில் எழுதி வச்சது தானே, யாரும் கேட்க போகிறவங்ககிட்ட. இதுதான் இவங்களுடைய சூத்திரம். அதனால இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதில் முக்கியமாக கண்டிப்பாக உதய அண்ணா வந்து மாட்டிடுவார். கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அப்புறம் வந்து அமீர், அப்புறம் வந்து வெற்றிமாறன், அப்புறம் வந்து விஜய் சேதுபதி. இதில் வந்து இன்னமும் வந்து சந்தேகத்துக்கு இடத்துல அந்த வட்டத்தில் இருக்கிறதுல ஒன்று அகரம் ஃபவுண்டேஷன், அதாவது ஜோதிகா, அப்புறம் சூர்யா, இந்த ரெண்டு கம்பெனி அதில் வரும்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியே சொல்லலை. இவங்க வந்து 2 நாளைக்கு முன்னாடியே கைது பண்ணதாக சொன்னாங்க. சில பேர் நேற்றைய கைதாகி இன்னைக்கு வந்து அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பார்வையில் ஒரு 2 நாளைக்கு மேலே அவர் இருக்கும் கைதாகி அவர்கிட்ட விசாரணை நடத்தி அவர்கிட்ட உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் கறந்த பிறகு தான் வெளியே சொல்லுவாங்க. அதனால தான் பெரும் புள்ளிகள் இதில் இருக்குங்கிறாங்க. அந்த பெரும் புள்ளிகள் யாருங்கிறத இப்போ சொல்ல மாட்டாங்க. அதுக்கு எல்லாம் ஏற்கனவே அதை என்ன பண்ணணுமோ அந்த இதில் வேலையெல்லாம் ஆல்ரெடி எல்லாம் பண்ணி முடிச்சிருப்பாங்க, கிட்டத்தட்ட நெருக்கியிருப்பாங்க. அடுத்தடுத்த கட்டத்தில் நாட்களில் இன்னும் நிறைய தகவல்கள் வெளியே வரும். இப்போ தலைமறைவாக இருக்கக்கூடிய அமீரை இன்னைக்கு இல்லை நாளைக்கு தூக்கிடுவாங்க. அமீரை தூக்குனா இப்போ இதில் பெரிய விஷயம் என்னென்னா, இதுவே வந்து தமிழ்நாட்டில் இவன் சிக்கியிருந்தான்னா இன்னைக்கு செத்து சாதிக் பாஷா வந்து செத்த மாதிரி கணக்கில் போயிருக்கும். ஜாபர் சாதிக்கும் வந்து சாதிக் பாஷா செத்த மாதிரி, அண்ணா நகர் ரமேஷ் செத்த மாதிரி இந்த மாதிரி செத்து போயிருப்பாங்க. திடீர்னு செத்து கிடக்கும், பிணமாக கிடக்கிறான், தற்கொலை பண்ணிட்டான்னு கணக்கை முடிச்சிருப்பாங்க. ஆனால் இது ராஜஸ்தானில் மாட்டினதுனால, அதுவும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் மாட்டினதுனால சேஃபாக ஒரு உயிருக்கு உத்தரவாதத்தோடு இப்போ அங்கே இருந்துட்டு இருக்காரு. ஜாபர் சாதிக்கு இருந்துட்டு இருக்கான். என்ன மரியாதை வேண்டி கிடக்கு இருக்கான். இவனை வந்து நான் ஒரு வார்த்தை சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, இவன் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். கரெக்டாக ஒவ்வொரு இதுலேயும் அவன் தப்பு பண்ணிகிட்டே வாரான், தெரிஞ்சே பண்ணுறான். கஞ்சா விற்றான், திருட்டு விசிடி பண்ணான், அப்புறம் கஞ்சா விற்றான், அப்புறம் வந்து போதை ஒவ்வொரு பொருளாக கொடுக்க ஆரம்பித்தான். அப்புறம் வந்து பெரிய சர்வதேச அளவில் அதை டெவலப் பண்ணி போயிட்டுருக்கான். அப்படின்னு அவனுக்கு அது தப்புன்னு தெரிஞ்சு தான் அவன் பண்ணுறான். அப்போ ஏன் எப்படி அதை வந்து வீட்டில் வந்து அதை அப்பா எப்படி அனுமதிக்கிறாங்க, அண்ணன் தம்பியெல்லாம் எப்படி இதில் இன்வால்வ் ஆக முடியுது? அந்த இதில் கூட பாருங்கள், இலங்கைக்கு போதை பொருள் ராமநாதபுரத்தில் கீழக்கரையில் மாட்டினவனை பாருங்கள், அண்ணனும் தம்பியும் தான். ஒருத்தன் இப்போ திமுக கவுன்சிலர், ஒருத்தன் முன்னாள் கவுன்சிலர், ரெண்டு பேரும் சேர்ந்தா இலங்கையை கடத்திட்டு நடந்தான். அவனும் வந்து 2022 மாட்டினாங்க. அந்த 3600 கிலோகிராமில் மாட்டினாங்க அவங்க. இப்போ இதெல்லாம் வந்து இவங்க எல்லாம் திட்டமிட்டே தான் செய்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன விஷயம் எனக்கு என்ன இல்லை புரிதல்னா, நாம வீட்டில் ஊரில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, சின்ன பையனாக இருக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் யாராவது நான் என்ன மாதிரி எனக்கு கூட படிக்கிற எவனாவது ஒருத்தன் ஒரு பென்சிலை இங்கேருந்து திருடிட்டு அதாவது வகுப்பறையிலேருந்து திருடிட்டு போயிட்டான் அப்படியே வீட்டுக்கு போன உடனே அங்கே விளக்கு மாற்று போட்டு அடி பிரித்து விடுவாங்க. விளக்கு மாற்று அடி தப்பாது, அடிச்சு விடுவாங்க, பயங்கரமாக அடிப்பாங்க. ஒரு சின்ன பென்சில் தான் அது, ஒரு துண்டு பென்சில் தான் இருக்கும், முழு பென்சில் கூட இருக்காது. இல்லைன்னா ஒரு துண்டு ரப்பராக இருக்கும், அழி ரப்பர். அன்னைக்கு அது வெறும் வேல்யூ வேறன்னு வச்சுடுங்க, அது இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் இருக்காதுன்னு வச்சுடுங்களா. நல்ல ரப்பர் வாங்கி எழுத முடியாது, நல்ல பேனா வாங்கி எழுத முடியாது, நல்ல பென்சில் வாங்கி எழுத முடியாது. இதுதான் அந்த சூழ்நிலை, அப்படி தான் இருந்துச்சு வறுமை. இருந்தாலும் அந்த இடத்துல அவங்களுக்கு பெருசு சின்னது முக்கியம் இல்லை, திருட்டுங்கிறது தப்பு, அவ்வளோதான். அட்டி கொன்னுருவாங்க வீட்டில் போன உடனே. ஏன்னா சனாதன தர்மம் இப்படி தான் நம்ம போதிச்சு வந்திருக்கு. அது வழி வழியாக காலங்காலமாக இது தப்பு, இது செய்யக்கூடாது, அது எவ்வளவா இருந்தாலும் சரிதான், அடுத்தவன் காசை எடுக்கக்கூடாது, அடுத்தவன் பொருள் எடுக்கக்கூடாது, இப்படி தானே போதிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இந்த குடும்பத்தில் எப்படி, இந்த கூறுகட்ட குடும்பத்தில் எப்படி இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க? நீ வந்து திருட்டு விசிடி பண்ணு, அடுத்து வந்து கஞ்சா கடத்து, அப்புறம் வந்து கொக்லைன் வில்லு, அப்புறம் வந்து அப்படியே போய் இப்போ மெத்தப்பெட்டமைன் வித்துட்டால இது சர்வதேச அளவில் பண்ணிடலாம் அப்படின்னு நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, பணத்தை கொண்டு தாண்டி சொல்லி அந்த அப்பா அம்மா எல்லாம் சொல்கிறாங்களா? அப்பாவே திருடி வீடி வித்த வேண்டி வச்சுடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இதை வந்து அங்கீகரிச்சுக்கிட்டாங்கன்னு நம்ம முடிவு பண்ணலாமா? ஒரு தவறு இருக்கு உள்ள ஜமாத்து லெவலில் இருக்கு. அவங்க என்ன போதிக்கிறாங்கன்னா தவறாக போதிக்கிறாங்க. என்ன போதிக்கிறாங்க அப்படின்னா, நீ முஸ்லீமாக இருந்தால் கடத்தல் செய்தால் தப்பு இல்லை, நீ முஸ்லீமாக இருந்தால் நீ வந்து வெடிகுண்டு வச்சா தப்பு இல்லை, நீ முஸ்லீமாக இருந்தால் நீ வந்து கற்பழிச்சா தப்பு இல்லை, நீ முஸ்லீமாக இருந்தால் அதுக்கு உனக்கு பிராயசித்தம் கிடைச்சிரும். இப்படியே சொல்லி சொல்லி ஒரு குரூப், எல்லாத்தையும் சொல்ல முடியாது, எல்லா ஜமாத்துலையும் அப்படி எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம நாட்டை நேசிக்கிற எவனும் எந்த ஜமாத்துலையும் அந்த மாதிரிலாம் பாடம் நடத்த மாட்டாங்க, தப்ப தப்புன்னு தான் சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி இதை வந்து இவங்களை சொல்கிற ஒரு கும்பல் இருக்கிறதுனால தான் இவன் வந்து இந்த நீ வந்து சட்டத்துக்கு புறம்பா தான் நடப்பான், வரி கட்ட மாட்டான், ஜிஎஸ்டியாக கட்ட முடியாதும்பான், வரி கட்டாமல் நம்பர் 2 பிஸ்னஸ் தான் பண்ணுவான். பர்மா பஜார்னு ஒரு பஜார் இருந்தாலும் அதில் எல்லாமே டேக்ஸ் கட்டாமல் உள்ள பொருட்கள் தான் சென்னையில். அப்படின்னா வந்து கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வரியெல்லாம் வராமல் போயிடும். எல்லாம் வெளிநாட்டுல இருந்து, சீனாவிலேருந்து, அங்கேருந்து இங்கேருந்து எல்லாம் கப்பல் மூலமாக சிங்கப்பூர், மலேசியாலேருந்து கொண்டு வந்து தள்ளிட்டாங்க அப்படின்னா அந்த பொருள் எல்லாமே சட்ட ரீதியாக வந்துன்னா இம்போர்ட் டேக்ஸ் போடுவாங்கல்ல, அப்போ கவர்மெண்ட் வரி கிடைக்கும்ல. அப்போ வரி இல்லாமல் நம்ம நாட்டையே சிதைக்கிற மாதிரியான ஒரு இது கொண்டு வருதுல்ல, அதெல்லாம் சீர்படுத்தினது மோடி. அதனால தான் வலிக்குது எல்லாத்துக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இதை வந்து திட்டமிட்டே ஒரு மதவாத மத வெறி கும்பல் அப்படியே திணிச்சுக்கிட்டு வருதுல்ல, அதை இவனை செய்கிறானுல. அதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட்டே இல்லாமல் பெரிய பெரிய பிஸ்னஸ் இவ்வளோ வருஷமாக நடத்திருக்காங்களே, அது எப்படி சாத்தியமாச்சு? கோடிக்கணக்கில் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்களே பேங்க் அக்கௌண்ட்டே இல்லாமல். இப்போ எல்லாம் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு நீ இப்படி வா உள்ளன்னு சொன்னா வலிக்குது. ஜிஎஸ்டி கட்டுறது ஒரு பக்கம், அப்புறம் வெளியே எல்லாம் அக்கௌண்ட் வெளியே தெரியுது இல்லை, முன்னாடி அப்படி இல்லைல்ல. இங்கேருந்து விஜய் வந்து ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குவார், சந்திரசேகர் போய் அங்கே ஒரு 10-20 ஏக்கர் இடத்த வாங்கி போட்டுருவார். கணக்கில் என்ன இருக்கும்? 35 லட்ச ரூபா சம்பளம், 25 லட்ச ரூபா சம்பளம்னு கணக்கில் காணிச்சிருவாங்க. எப்போ? அப்போவே 2 கோடி 4 கோடி சம்பளம் வாங்கும்போதே 30 லட்சம் 20 லட்சம் கணக்கில் காணிச்சிட்டு அதுக்கு மட்டும் டாக்ஸ் எழுதிட்டு மிச்சத்தெல்லாம் கொண்டு போய் அந்த அங்கே ஃப்ளாட்டு, இங்கே அப்பார்ட்மெண்ட்டு, அங்கே கல்யாண மண்டபம் எல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. விஜய் உதாரணத்துக்கு சொன்னாங்க, கிட்டத்தட்ட எல்லா நடிகரும் அதே கதை தான். அங்கே ஒன்று மூடி மறைக்கலாம் கிடையாது. ஒருவேளை அப்படி இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவ்வளோ வர சொல்லுங்க. கமலஹாசன் உட்பட, கமலஹாசன் வந்து டபுள் லெக்சர் மெயின்டைன் பண்ணுனா அப்படின்னு விசுவே, நடிகர் விசுவே, காலஞ்சென்ற விசு அவர்களே நேரடியாகவே பிரஸ் மீட்ல சொல்லிட்டு போயிட்டார். அதனால் டபுள் லெக்சர் நான் வந்து ஒழுங்கா டாக்ஸி கட்டுறேன்னு சொல்லக்கூடிய உத்தர பாக்கியம் அது. ரொம்ப யோக்கிய சிகாமணி போய் பேசிட்டு கிடப்பார். அவரே இதை தான் பண்ணினாருன்னு சொல்லிட்டு அவர் உடச்சி வெளிப்படுத்திட்டே போனார். அதனால அங்கே எல்லாருமே ஒழுங்காக டாக்ஸி கட்டுறது கிடையாது. எல்லாரும் நான் டாக்ஸி கட்டிருக்கேன்னு ஒரு கணக்கு கணிக்கிறேன். இப்போ அப்படி இல்லைன்னா விஜய்க்கு வீட்டில் எதுக்குங்க இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து அள்ளிட்டு போனாங்க, எதுக்கு வந்து திரிசா வீட்டில் அள்ளிட்டு போனாங்க, எதுக்கு நயன்தாரா வீட்டில் அள்ளிட்டு போனாங்க? யாருமே கட்டுறது கிடையாது ஒழுங்கா. அப்படி யாரும் கட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை கட்டுன்னு நெருக்கிறதுனால தான் சிக்கல். மோடி ஒழிகணி கோஷம் போட ஆரம்பித்தாங்க. சரி போயிட்டு ஒளியிட்டு விடுங்க. அப்போ இந்த மாதிரி சினிமா துறையிலையும் இதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணனால இப்போ எல்லாருக்கும் இப்போ கோபாலபுரம் குடும்பம் தான் இப்போ உச்சக்கட்ட பீதியில, மரண பீதியில இருக்குது கோபாலபுரம் குடும்பம், ஸ்டாலின் குடும்பம். ஏன்னா நேரடியாக இங்கே யாருக்கு பட்டம் சூட்டணும்னு நினைக்கிறாங்களோ, நினைச்சிட்டு இருந்தாங்களோ அந்த உதயநிதி ஸ்டாலினே இப்போ நேரடியாக சிக்கிறார். அப்படிதான் விவரம் அறிந்தவங்க, தகவல் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. எது எப்படியோ இன்னும் அடுத்த சில நாட்கள் வந்து இந்த கும்பல்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு இது அடுத்தடுத்த அப்டேட் வந்து பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் இன்றைய நிலவரத்துக்கு சொல்றாங்க. இப்போதைக்கு இவ்வளவுதான் தகவல். நன்றி, வணக்கம்.